அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசிரியர்களுக்கு இன்று முதல் சனி பகவானால் ஏற்படும் சச யோகம் எனும் ஜனவசிய வசிய யோகம் இந்த யோகத்தால் சிம்மராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் மிக முக்கியமான யோகமாக இந்த சச யோகம் உள்ளது சசை என்ற வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தது சசை என்றால் முயல் என்று பொருள் முயலை சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலங்கள் தங்கி ஏயும் இருக்கக்கூடிய இயல்பை கொண்டுள்ளதால் சச என்ற வார்த்தை சனி பகவானுக்கு பொருத்தமான வார்த்தையாக உள்ளது நவ கிரகங்கள்ல ஒரு ராசி கட்டத்தில் வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்து பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம்தான் சனி பகவான் சனியை மட்டுமே பயன்படுத்தி சொல்லக்கூடிய யோகம் தான் இந்த சச யோகம் அப்படிப்பட்ட இந்த சச யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் ஸ்தானம் கர்மஸ்தானம் பாவங்களில் சனி பகவான் அமர்தும் அல்லது ஆட்சி உச்சம் பெறுவதும் சசயோகம் என்கின்றது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றும் இந்த சச யோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது சுப கிரகங்கள் பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக கிடைக்கும் இந்த யோகத்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது கடுமையான உழைப்பாளிகள் என்று சொன்னால் அது மிக இல்லை அதை விடவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நான்காம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு பல வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இவர்கள் ஒடுத்தும் ஆடைகள் மிக சாதாரணமானதாக இருக்கும் புதிய ஆடைகளையோ அல்லது அதிக மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விருப்பம் காட்ட மாட்டார்கள் யாராலும் செய்ய முடியாத வேலைகளை கூட செய்ய நேம் செய்து முடிக்கக்கூடியவர்களாக விளங்குவார்கள்